شكرا يا ربي، شكرا، هديت قلبي، شكرا، نورت دربي، شكرا، شكرا يا رب.
شكرا يا ربي، شكرا، هديت قلبي، شكرا، نورت دربي، شكرا، شكرا.
இஸ்திக்ஃபார் முக்கியத்துவம் பற்றி பேசுவதற்கு அஷேக் மௌலவி முஹம்மத் நிஜாம் ஹாமி அவர்களை அன்போடு அழைக்கின்றோம்.
يا ربي يا رحمن، شكرا يا رب،
شكرا يا رب.
يا منزل القرآن، يا خالق الإنسان، يا
பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அன்புக்குரிய சகோதரர்களே, அல்லாஹுவின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் குறிப்பிடுகிறார்கள், வல்லாஹி இன்னி லஅஸ்தக்ஃபிருல்லாஹ் வ அதூபு இலைஹி ஃபில் யௌமி அக்ஸர மின் 70 மர்ரா. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சத்தியமிட்டு சொன்னார்கள், நிச்சயமாக நான் அல்லாஹுவிடம் இஸ்திக்ஃபார் செய்கிறேன், அதாவது அல்லாஹுவிடம் நான் பாவ மன்னிப்பு தேடுகின்றேன். வ அதூபு இலைஹி ஃபில் யௌமி அக்ஸர மின் 70 மர்ரா. ஒரு நாளைக்கு நான் 70 தடவைக்கு மேல் அல்லாஹுவிடம் தௌபா செய்கிறேன் என்பதாக நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள். அன்புக்குரிய இஸ்லாமிய சகோதரர்களே, தௌபா என்பது இன்று எம்முடைய சமூகத்தில் அரிதாக காணப்படுகின்ற ஒரு விடயமாகும். அல்லாஹுவினுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் முன்பின் பாவம் மன்னிக்கப்பட்ட ஒரு இறை தூதர், அவரே இவ்வளவு இஸ்திக்ஃபார் செய்கிறார்களே, ஆனால் எம்முடைய சமூகம் இஸ்திக்ஃபார் என்ற ஒன்றை மறந்துவிட்டு மனோ இச்சையின்படி வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள். அல்லாஹு அக்பர். அல்லாஹ் எம்முடைய சமூகத்திற்கு அவர்கள் கேட்குகின்ற எல்லாவற்றையும் கொடுத்தும் கூட அல்லாஹுவை அவர்கள் மறந்து அவனுக்கு அநியாயம் செய்து கொண்டே இருக்கிறார்கள். கண்ணியத்துக்குரிய சகோதரர்களே, அல்லாஹ் ஒரு இறைவன், அவனை தவிர வணங்கப்படுவதற்கு தகுதியானவன் வேறு யாரும் இல்லை என்ற கலிமாவை சுமந்து கொண்ட அந்த சஹாபாக்களுடைய இஸ்திக்ஃபார்கள் எவ்வாறு முக்கியத்துவமாக இருந்தது. அன்புக்குரிய சகோதரர்களே, உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அஷரத்துல் முபஷ்ஷராக்களில் ஒருவர், சுவர்க்கத்திற்கு நன்மாராயம் கூறப்பட்ட 10 சஹாபாக்களில் ஒரு தோழர். அவரும் கூட சொன்னார், நான் முனாஃபிக்குகளிலிருந்தும் ஒருவனாக இருக்கிறேனா என்று அங்கே கேட்டார் ஒரு சஹாபியிடம். இல்லை என்று சொன்ன உடனே தாமதம் அவருடைய உள்ளம் அந்த இடத்திலே குளிர்மை அடைந்தது. அது மாத்திரமல்ல சகோதரர்களே, உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் சுவர்க்கம் கிடைக்க வேண்டும் என்று முழுவதுமாக அல்லாஹுவிடம் துஆ செய்வார்கள். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய வணக்கத்திற்கு நிகராக யாரும் இருக்க முடியாது. அன்புக்குரிய சகோதரர்களே, நாங்கள் முன்பின் பாவம் மன்னிக்கப்பட்டவர்களா? நபி அவர்களிடத்தில் இருந்த இபாதத்துகள் எம்மிடத்தில் வருகிறதா? நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் முன்னும் பின்னும் பாவம் மன்னிக்கப்பட்டவர்கள். அவர்களே கால் வீங்க வீங்க என்ன செய்வார்கள்? வீட்டிலே தொழுவார்கள். கால் வீங்கும் அளவுக்கு தொழுவார்கள். அந்த அளவுக்கு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அல்லாஹுவை முழுமையாக நம்பினார்கள். அல்லாஹுடைய தண்டனையை பயந்தார்கள். சஹாபாக்களும் அல்லாஹுடைய தண்டனையை பயந்தார்கள். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், இறுதி பேருரையிலே நான் யாருக்காவது அநியாயம் செய்திருந்தால் என்னிடத்திலே அதை கேட்டுக் கொள்ளுங்கள், வாங்கிக் கொள்ளுங்கள், நான் அதனை உங்களுக்கு நான் அநியாயம் செய்தால் அதனை சொல்லுங்கள், நான் அதனை நிறைவேற்றி வைக்கிறேன் என்று சொன்னார்கள். அந்த அளவுக்கு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சிறிய பாவங்களை ஒரு பெரும் பாவமாக நினைத்து மன்னிப்பு கேட்டார்கள். சகோதரர்களே, அன்புக்குரியவர்களே, பாவம் என்பது ஒரு கொடூரமானதாகும். பாவம் செய்தால் அவன் ஒரு கொடூரமானவன். கண்ணியத்துக்குரியவர்களே, நாங்கள் ஒரு நாளைக்கு எத்துணை பாவங்கள் செய்கின்றோம். அல்லாஹு அக்பர். ஒரு நாளைக்கு எத்தனை பாவங்கள் செய்கிறோம்? கணக்கிட முடியாத பாவங்களை ஒரு நாளைக்கு செய்துவிட்டு அவ்வளவு பாவங்களையும் அற்பமாக நாங்கள் பின்னால் தூக்கி எறிந்து விடுகின்றோம். அல்லாஹு அக்பர். சுப்ஹானல்லாஹ். இஸ்லாம் என்பது ஒரு தூய்மையான மார்க்கம். வேற்றுமத சகோதரர்கள் பார்ப்பதற்கு ஒரு தூய்மையான மார்க்கம். இந்த தூய்மையான மார்க்கத்தில் நாங்கள் நஞ்சுகளாக மாறிவிடக் கூடாது சகோதரர்களே. ஆடையிலே ஊத்தை பட்டால் எவ்வாறு அந்த ஆடையை நாங்கள் கழுகின்றோமோ அதே மாதிரி தான் இஸ்லாத்திலே நாங்கள் இருக்கும் பொழுது நாங்கள் பாவம் செய்து விட்டால் அந்த பாவத்தை நீக்குவது ஒரே ஒன்று, இந்த தௌபா என்று சொல்லக்கூடிய ஒரு ஆயுதம். இந்த தௌபாவின் மூலம் அல்லாஹ் என்னுடைய பாவங்கள் அனைத்தையும் மன்னித்திடுவான். சகோதரர்களே, அன்புக்குரியவர்களே, அல்லாஹு அக்பர். அல்லாஹுடைய இறை தூதர்கள் அனைவரும் சுப்ஹானல்லாஹ். யாருக்கும் அநியாயம் செய்தால், அல்லாஹுவுக்கு மாறு செய்தால் அல்லாஹுவிடம் தௌபா செய்து விடுவார்கள், அல்லாஹுவிடம் இஸ்திக்ஃபார் செய்து விடுவார்கள். யூனுஸ் நபி அவர் அல்லாஹுவுக்கு ஒரு முரணாக நடந்தார், உடனே அல்லாஹுவிடம் தௌபா செய்து விட்டார்கள், அல்லாஹுவும் அதனை மன்னித்து விட்டான். மூசா அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவர்களும் பாவம் செய்தார்கள், அல்லாஹுவிடம் பாவ மன்னிப்பு கேட்டார்கள், அல்லாஹ் மன்னித்து விட்டான். அல்லாஹு அக்பர். 100 கொலை, 99 கொலை செய்து 100 கொலையாக மாற்றிய ஒருவனை அல்லாஹ் என்ன செய்தான்? அவனுடைய பாவங்கள் அனைத்தையும் மன்னித்து அவனை சுவர்க்கத்திற்கு அனுப்பிய சம்பவங்கள் எமக்கு ஞாபகம் வருகிறது. கண்ணியத்துக்குரியவர்களே, நாங்கள் எவ்வளவோ பாவங்கள் செய்தாலும் அல்லாஹ் அதனை மன்னிக்க காத்திருக்கின்றான். வாடி அடிவானத்திற்கு வந்திருக்கின்றான். அடிவானத்திற்கு வருவான். அந்த தஹஜ்ஜத்துடைய நேரத்திலே வந்து கேட்பான், என்னிடத்தில் கேளுங்கள் கேளுங்கள், அவைகளை நான் உங்களுக்கு நிறைவேற்றுகிறேன் என்று அல்லாஹ் கூறுகின்றான். கண்ணியத்துக்குரிய சகோதரர்களே, நாங்கள் சுபகு நேரம் வந்துவிட்டால் போர்வையை போர்த்தி கொண்டு படுத்துக் கொண்டிருக்கின்றோம். அல்லாஹுடைய ஆதான் சொல்லப்படுகின்ற நேரத்திலே நாடகங்களை பார்க்கின்றோம், வேறு வேலைகளில் ஈடுபடுகின்றோம், அல்லாஹுடைய அழைப்பை நாங்கள் மறுத்து விடுகின்றோம். நாங்கள் லா இலாஹ இல்லல்லாஹ் என்ற கலிமாவை சுமந்த மக்கள், நாங்கள் இவ்வாறு இருந்துவிடக்கூடாது. கண்ணியத்துக்குரிய சகோதரர்களே, நல்லடியார்களாக நல்ல மார்க்கப்பட்டுள்ளவர்களாக வாழுவதற்கு எல்லாம் வல்ல இறைவன் எமக்கு அருள் புரிய வேண்டும். கண்ணியத்துக்குரிய சகோதரர்களே, இந்த மார்க்கத்தை ஒரு போதும் நாங்கள் மறுத்துவிடக் கூடாது. எம்மை நாங்கள் தூய்மையாக பாதுகாத்துக் கொள்ள வேண்டும். கண்ணியத்துக்குரியவர்களே, எவ்வளவு கஷ்டங்கள் வந்தாலும் அந்த கஷ்டங்களை சகித்து கொண்டு நாங்கள் இபாதத்துகளை செய்ய வேண்டும். கண்ணியத்துக்குரியவர்களே, நாங்கள் சகித்து கொள்ளாத கஷ்டங்களை அனைத்தையும் அந்த சஹாபாக்கள் சகித்து கொண்டார்கள். அல்லாஹு அக்பர். பிலால் ரலியல்லாஹு அன்ஹு அவருடைய குடும்பத்தை பாருங்கள், மார்க்கத்திற்காக சகித்து கொண்ட அந்த துயரத்தை பாருங்கள். சகோதரர்களே, கண்ணீர் விட்டு அழுகின்ற ஒரு சம்பவமாக இருந்து கொண்டிருக்கிறது. அல்லாஹு அக்பர். யாசிர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள், பிலால் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள், சுமையா ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள், அம்மார் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள், அவர்களுடைய சம்பவங்களை பாருங்கள் சகோதரர்களே.
பிலால் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள் இஸ்லாத்தை விட்டுவிடும்படி அந்த குறைஷி காபிர்கள் சொன்னார்கள். ஆனால் அவர் ஒரு போதும் இஸ்லாத்தை விட்டுவிடவில்லை. உடம்பிலே சுடு மண்ணிலே போட்டு அவரை வேதனை செய்தார்கள். ஒரு போதும் இஸ்லாத்தை விடவில்லை. அவருக்கு மேலால் பாரங்களை தூக்கி வைத்தார்கள். ஒரு போதும் இஸ்லாத்தை விடவில்லை. லா இலாஹ இல்லல்லாஹ் என்ற கலிமாவை மாத்திரமே அவருடைய நாவில் இருந்தது. அல்லாஹு அக்பர். ஃபிர்அவுனுடைய மாளிகையிலே இருந்த ஒரு பெண்மணியினுடைய சம்பவத்தை பாருங்கள். அந்த பெண்மணி அல்லாஹு அக்பர் லா இலாஹ இல்லல்லாஹ் என்ற கலிமாவை விடா முயற்சியில் எந்த நேரமும் மொழிந்து கொண்டிருந்தால் ஃபிர்அவுன் கேட்டான், யாருடைய பெயரை சொன்னாய்? அல்லாஹ் உன்னையும் என்னையும் படைத்த இறைவனுடைய பெயரை மாத்திரம் சொன்னேன் என்று கூறினான். அதற்கு அல்லாஹு அக்பர் ஃபிரௌன் என்ன செய்தான்? அந்த பெண்மணியினுடைய இரண்டு கை குழந்தைகளையும் கூட்டி வந்து அந்த பெண்மணிக்கு முன்னாலே ஒரு நெருப்பு தேங்கெண்ணெய் சட்டியை ஒன்றை உருவாக்குகின்ற தேங்கெண்ணெய் சட்டி இடத்தில் ஏற்பாடு மூட்டுகின்றான். அங்கே நெருப்பு கொதிக்கிறது. சட்டியிலே தேங்கெண்ணெய் கொதித்துக் கொண்டிருக்கிறது. சொன்னான் அந்த பெண்மணியிடம், என்னுடைய பெயரை சொல், அல்லாஹுவை மறுத்துவிடு, நான் தான் இறைவன் என்று சொல். அவர் சொன்ன வார்த்தை என்ன? அந்த பெண்மணியினுடைய வார்த்தை, உன்னையும் என்னையும் படைத்த இறைவனுடைய பெயரை மாத்திரமே நான் சொல்லுவேன் என்று கூறினால் அந்த பெண்மணி. உடனே அந்த பிர்அவுன் அந்த குழந்தை, ஒரு குழந்தை எடுத்து அந்த சட்டியிலே போட்டு விட்டான். எண்ணெய் கொதித்து கொண்டிருக்கிறது. அந்த குழந்தையும் உயிரோடு அந்த எண்ணெய்க்குள்ளே போடப்படுகிறது. அல்லாஹு அக்பர். இப்படியான முறையிலே சகித்து கொண்டு அல்லாஹ் ஒருவனை நம்பினார்கள், அல்லாஹுவை பயந்தார்கள். அல்லாஹு அக்பர். இரண்டாவது தடவையும் லா இலாஹ இல்லல்லாஹ் என்ற கலிமாவை சொல்லுமாறு சொன்னான் அந்த ஃபிரௌன். அந்த பெண்மணி மீண்டும் கூறினாள், உன்னையும் என்னையும் படைத்த இறைவனுடைய பெயரை மாத்திரமே சொல்லுவேன் என்று அந்த பெண்மணி கூறினாள். உடனே அந்த பெண்மணியின் இரண்டாவது குழந்தையும் தூக்கி அந்த எண்ணெய் சட்டியிலே போட்டு விடுகின்றான். சுப்ஹானல்லாஹ், அல்லாஹு அக்பர், அல்லாஹு அக்பர். அந்த காலத்திலே அல்லாஹ் எம்மை வாழ வைத்திருந்தால் இவ்வாறான கொடுமைகளை நாங்களும் இந்த கண்ணால் பார்க்க வேண்டி ஏற்பட்டிருக்கும். அன்புக்குரிய சகோதரர்களே, நாங்கள் இறைவனை வணங்கிக் கொண்டிருக்கின்றோம். இறைவனுக்கு மிக நேசத்துக்குரியவர்களாக மாற வேண்டும். அல்லாஹு அக்பர். உடனே அந்த பெண்மணி கூறினாள், யா அல்லாஹ், இந்த ஃபிர்அவுனுடைய சூழ்ச்சியிலிருந்து என்னை பாதுகாத்திடு என்று கூறிய உடனே ஃபிர்அவுன் அந்த பெண்மணியை வேதனை செய்யப்படுவதற்கு முன்னர் அல்லாஹ் அந்த ஃபிர்அவுன் அல்லாஹ் அந்த பெண்மணியினுடைய உயிரை கைப்பற்றி விட்டான். கண்ணியத்துக்குரியவர்களே, அன்புக்குரிய சகோதரர்களே, அல்லாஹ் இரக்கமுள்ளவன், அல்லாஹ் பாவங்களை மன்னிப்பவன், எல்லா பாவங்களையும் மன்னிப்பான், ஷிர்க்கை தவிர நீங்கள் செய்திருந்த பாவங்கள் அனைத்தையும் மன்னிக்க கூடியவன். ஆகவே சகோதரர்களே, நீங்கள் செய்த பாவங்களை இன்றில் இருந்து அல்லாஹுவிடம் தௌபா செய்து நீங்கள் மீளுங்கள். அல்லாஹ் உங்களுடைய பாவத்தை மன்னிப்பான் என்று கூறி இந்த உரையில் சிறிய உரையினை முடித்துக் கொள்கின்றேன். வ ஆஹிரு தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.
فهو رحمن مجيب للدعاء ومن دعاه. ربنا الحي الرقيب يقبل العبد المنيب، فهو رحمن.
شكرا يا ربي، شكرا، هديت قلبي، شكرا، نورت دربي، شكرا.
இதுவரை உரையாற்றிச் சென்ற அஷேக் மௌலவி முஹம்மத் நிஜாம் ஹாமி அவர்களுக்கு எமது இஸ்லாமிக் தஅவா டீம் சார்பாக அவருக்கு நாங்கள் வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கின்றோம். மேலும் இன்னும் பல பிரச்சாரங்கள் எமது வானொலியின் ஊடாக, எமது வாய்ஸ் ரெக்கார்டிங் ஊடாக உங்களுக்கு அறியத் தருவோம் இன்ஷா அல்லாஹ். எம்முடைய சேவையோடு நீங்களும் இணைந்து கொண்டு எம்முடைய சேவை இன்னும் வளர உங்களுடைய பிரார்த்தனைகளை நாங்கள் எதிர்பார்த்து கொண்டிருக்கின்றோம்.
نورت دربي، شكرا شكرا يا رب.